வணக்கம் நேயர்களே, ஒற்றை வரியில் உலக நிகழ்வுகளை உங்களுக்கு சொல்லும் இந்த நிகழ்ச்சி வழங்கும் நான் ஸ்டெலா பெனடிக்ட். டெல்லியில் மறுதேர்தல், சிங்கப்பூரில் கலவரம், இந்தியர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர், ஓரின சேர்க்கை பற்றிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
மறு தேர்தலை எதிர்கொள்ளும் மனநிலையில் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் ஆம் ஆத்மி இருப்பதால் டெல்லியில் மறு தேர்தலுக்கான சூழல் எழுந்துள்ளதாக தகவல். இலங்கையில் மனித உரிமைகள் விவகாரம் குறித்து அமெரிக்கா தீவிரமாக கண்காணித்து வருகிறது. வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் மேரி ஹாப் தகவல். ஈழத்தில் நடந்தது இனப்படுகொலைதான் என்ற ஜெர்மனி மக்களின் தீர்ப்பாயத்தை அடுத்து இனக்கொலை குற்றவாளிகள் தப்பவே முடியாது, வைகோ கருத்து. சிங்கப்பூரில் ஆயுதங்களுடன் கலவரத்தில் ஈடுபட்டதாக இருபத்தி நான்கு இந்தியர்கள் மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்தியா பாகிஸ்தான் இடையே அணு ஆயுத போர் ஏற்பட்டால் உலக அளவிலான வறட்சி ஏற்படும். அணு ஆயுத போருக்கு எதிரான அமைப்பு தகவல். வங்கதேச ஜமாத் இ இஸ்லாமி இயக்கத்தின் மூத்த தலைவர் அப்துல் காதர் மொல்லாவின் தூக்கு தண்டனையை ஒத்திவைத்தது அந்நாட்டு உச்சநீதிமன்றம். ஓரின சேர்க்கை என்பது அதிகபட்சம் ஆயுள் தண்டனை வழங்கக்கூடிய வகையில் குற்றம்தான், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. உச்சநீதிமன்ற தீர்ப்பு தங்களை மீண்டும் ஒரு இருட்டறையில் தள்ளுவதாக இருக்கிறது, ஓரின சேர்க்கை செயற்பாட்டாளர் பல்லவ் பட்நாகர் கருத்து. மோடிக்கு விசா மறுக்கும் தீர்மானம் இந்தியாவுடனான உறவை பாதிக்கும், அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கருத்து. நான்கு மாநில சட்டமன்ற தேர்தல்களில் காங்கிரஸ் கட்சிக்கு ஏற்பட்ட பின்னடைவு துணைத் தலைவர் ராகுல் காந்திக்கு எதிரானதல்ல, திக் விஜய் சிங் கருத்து. நெல்சன் மண்டேலாவின் நினைவு நாள் நிகழ்ச்சியில் பங்கேற்ற குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி தலைமையிலான குழு புதுடெல்லி திரும்பியது. எதிர்காலத்தில் தேமுதிக என்ற கட்சியே இருக்காது, அதிருப்தி சட்டப்பேரவை உறுப்பினர் சாந்தி ராஜமாணிக்கம் கருத்து. தமிழ்நாடு விளையாட்டு இளைஞர் நலத்துறை அமைச்சராக ஆர் பி உதயகுமார் பதவியேற்பு. இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட நாகை மாவட்டத்தை சேர்ந்த இருநூற்று ஐம்பது மீனவர்கள் விசாரணைக்கு பின் விடுவிப்பு.
தொடர்ந்து வரும் செய்திகளில் விலைவாசி உயர்வு, சிதம்பரம் குற்றச்சாட்டு, கெஜ்ரிவால் மீதான வழக்கு, மீண்டும் உயர்கிறது சிலிண்டர் விலை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
விலைவாசி உயர்வை தடுக்க மாநில அரசுகள் தவறிவிட்டன, சிதம்பரம் குற்றச்சாட்டு. அண்ணா ஹசாரே அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்ய போலீசாருக்கு உத்தரவிடும்படி தொடரப்பட்ட வழக்கு தள்ளுபடி, டெல்லி நீதிமன்றம் உத்தரவு. தருண் தேஜ்பாலுக்கு மேலும் பனிரெண்டு நாள் காவல் நீடிப்பு, கோவா நீதிமன்றம் உத்தரவு. டெல்லியில் வீட்டை விட்டு ஓடி வந்த சிறுமியை பலாத்காரம் செய்த நான்கு பேர் கொண்ட கும்பல் தப்பி ஓட்டம், காவல்துறையினர் விசாரணை. ஆசாராம் பாபு மகன் ஏறக்குறைய பாலியல் குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டார், போலீஸ் ஆணையர் ராகேஷ் ஆஸ்தானா தகவல். சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை ரூபாய் மூன்று புள்ளி நான்கு ஆறு காசுகள் உயர்வு. மிசோரம் மேற்கு தொகுதியில் மறு வாக்குப்பதிவு.
அடுத்து வரும் செய்திகளில் அமெரிக்க கியூபா அதிபர்களின் அரிய சந்திப்பு, தாய்லாந்து பிரதமரின் பதவி ஆசை, சீனாவில் விதிக்கப்பட்ட புதிய தடை உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
நெல்சன் மண்டேலாவுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் பரம எதிரிகளான அமெரிக்க அதிபர் ஒபாமாவும் கியூபா அதிபரும் கைகுலுக்கினர். ஐரோப்பிய நாடுகளை உளவு பார்க்கும் சீனா புதிய சர்ச்சை. ஆர்ப்பாட்டக்காரர்களுக்கு அடிபணிந்து பதவி விலகப் போவதில்லை, தாய்லாந்தின் பிரதமர் அறிவிப்பு. உலகின் முதல் போதைப்பொருள் சந்தைக்கு ஒப்புதல் அளித்துள்ளது உருகுவே. இலங்கையில் நீதி நிலைநிறுத்தப்படும், கனடா நாட்டின் எம்பி பாம்கில் அறிவிப்பு. தமிழர் கலவரம் எதிரொலி, சிங்கப்பூரில் மதுபானம் விற்க தடை. மண்டேலா உடலுக்கு உலக தலைவர்கள் அஞ்சலி. அமெரிக்காவில் காணாமல் போன நாயை கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு விலையுயர்ந்த கார் பரிசு, நாயின் உரிமையாளர்கள் அறிவிப்பு. சிறார் குற்றவாளிகளுக்கான புதிய சட்ட திருத்தம் கொண்டுவரும் முயற்சியை இந்தியா உடனடியாக கைவிட வேண்டும், சர்வதேச அமைப்பான பொது மன்னிப்பு சபை கருத்து. பிரிட்டன் புதிய ஹை கமிஷனராக ரஞ்சன் மத்தாய் பொறுப்பேற்பு. சீனாவில் ஆடம்பர விழாக்களுக்கு அரசு அதிரடி தடை விதித்துள்ளது. லண்டனில் இந்திய மாஜி ராணுவ அதிகாரி மீது தாக்குதல், மூன்று சீக்கியர்கள் மற்றும் ஒரு பெண்ணுக்கு பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை, லண்டன் கோர்ட் தீர்ப்பு. சீனாவில் தீ விபத்து, பதினாறு பேர் பலி. புதிதாக பொறுப்பேற்றுள்ள பாகிஸ்தான் ராணுவ தளபதி ஜெனரல் ரஹீல் ஷரீப் நேற்று எல்லை கட்டுப்பாட்டு கோட்டு பகுதியை பார்வையிட்டார்.
இனிவரும் செய்திகளில் பவர் ஸ்டாருடன் இணையும் த்ரிஷா, அஜித் விஜயுடன் மோத தயாராகும் வடிவேல், ரஜினிக்காக தயாராகும் புதிய பாடல் உள்ளிட்ட பல்வேறு செய்திகளை பார்ப்போம்.
ரஜினிகாந்திற்காக கன்னட திரைப்பட பாடல் ஒன்று அர்ப்பணிப்பு. இத்திரைப்படத்தில் ரஜினிகாந்தின் நீண்டகால நண்பர் ராஜ் பகதூர் முதன்முறையாக அறிமுகம். பாக்மதி என்று பெயர் வைத்திருக்கும் பதினாறாம் நூற்றாண்டு கதை ஒன்றில் நடிக்க இருக்கும் அனுஷ்கா அப்படத்தில் முஸ்லீம் இளவரசியாக நடிக்க உள்ளார். பொங்கலுக்கு வெளியாக உள்ள அஜித் விஜய் படங்களோடு வடிவேலுவின் ஜெகஜால புஜபல தெனாலிராமன் படமும் வெளிவர உள்ளதாக தகவல். அஜித்தின் வீரம் படத்திற்கு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கிரீன்கள் தயாராகி கொண்டிருப்பதாக தகவல். என்ன செய்வதென்றே தெரியாமல் குமுறுகிறார்கள் சின்ன படங்களின் தயாரிப்பாளர்கள். ராஜ்குமார் ஹிரானி இயக்கும் பிகே படத்தில் அமீர்கான் அனுஷ்கா சர்மாவின் முத்தக்காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. இந்திய சினிமாவில் இதுதான் நீளமான முத்தக்காட்சியாம். கௌதம் மேனனின் சட்டென்று மாறுது வானிலை படத்தின் ஒரு பாடலுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸிலிருந்து இசையமைத்துக் கொடுத்துள்ளார் ஏ ஆர் ரஹ்மான். பிரபல தெலுங்கு பட இயக்குனர் பூரி ஜெகநாத் இயக்கும் படத்தில் சூர்யா நடிக்கிறாராம். ஸ்டுடியோ கிரீன் நிறுவனம் அப்படத்தை தயாரிக்க இருப்பதாகவும் தகவல். ஊதா கலர் ரிப்பன் உனக்கு யாரு அப்பன் என்று கிண்டல் செய்பவர்களிடம் எங்க அப்பா ஆந்திராவில் போலீஸ் ஆபீசர் என்று சொல்லி தப்பித்துக் கொள்கிறாராம் ஸ்ரீதிவ்யா. அழகுராஜா கையை கடித்து விட்டது, நஷ்ட ஈட்டுக்கு தயாராகிறார்கள் விநியோகஸ்தர்கள். தெலுங்கில் சூப்பர் ஹிட்டான துக்குடு படம் கன்னடத்தில் ரீமேக். இப்படத்தில் கன்னட உலகின் பவர் ஸ்டாருக்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்க உள்ளதாக தகவல்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து ரெட் பிக்ஸ் சேனலை பாருங்கள்.